என் அன்பு சொந்தங்கள் அனைவரையும் Kaviraj AudiobooksTamil சேனலுக்கு வரவேற்கிறேன்.
யுகத்தில் யாருக்கும் புத்தகத்தை வாசிக்க நேரமில்லை. அது மட்டுமின்றி சிறு வயதில் தாத்தா, பாட்டி, அம்மா கூறும் கதைகளை ஆர்வத்துடன் கேட்டு வளர்ந்ததால் ஒரு கதையை படித்து தெரிந்து கொள்வதை விட கேட்டு மகிழ்வது மிகவும் பிடித்தமான ஒன்று. வீட்டில் சமைத்துக் கொண்டிருக்கும் போதும், பயணத்தின் போதும், காத்திருக்கும் நேரங்களிலும் கேட்டால் மெய்சிலிர்க்க வைக்கும் கிரைம் த்ரில்லர் துப்பறியும் கதைகளைத்தான் நான் உங்களுக்கு படித்து காட்ட ஆசைப்படுகிறேன். அந்த வகையில் கிரைம் த்ரில்லர் கதை மன்னன் திரு ராஜேஷ்குமார் அவர்களின் கதைகளில் ஒன்றான அரை மில்லி மீட்டரில் ஒரு ஆபத்து என்ற நாவலை தேர்ந்தெடுக்கிறேன்.
இதில் மொத்தம் 20 அத்தியாயங்கள் உள்ளன. இதில் 2 பகுதிகளாக பிரித்து முதல் 7 அத்தியாயங்களை இந்த தொகுப்பில் படிக்கிறேன். முழு கதையையும் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்தால் நான் வெளியிடும் அனைத்து கதைகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வசதியாக இருக்கும். நான் சொல்லும் கதையில் இருக்கும் கதாபாத்திரங்களை உங்களுக்கு பிடித்த நடிகர் நடிகைகளுடன் உருவகப்படுத்திக் கொள்ளுங்கள். அது உங்கள் மனக்கண்ணில் திரைக்காட்சியாக உருவாகும். வாருங்கள், கதைக்குள் போகலாம். வாசிப்பது உங்கள் ராஜ்.
அரை மில்லி மீட்டரில் ஓர் ஆபத்து. அத்யாயம் 1. தண்ணீர் லாரி பெரிய ஹாரன் ஓசையோடு அந்த குறுகலான தெருவுக்குள் பிரவேசித்தது. டிரைவர் ரங்கசாமி பீடியை வெளியே எறிந்துவிட்டு ஸ்டியரிங்கை முழு வீச்சில் வளைத்தான். வரிசை வகுத்திருந்த பிளாஸ்டிக் குடங்களை பார்த்து திகைத்தான் கிளீனர் பொடியன். அண்ணே, என்ன இது இவ்வளவு கூட்டமா? நீ வேலைக்கு சேர்ந்து 3 நாள் தானே ஆகுது. இன்னும் பலான பலான ஏரியாவெல்லாம் இருக்கு. எம்ஜிஆர் படம் பார்த்துருக்கியா? எதுக்குன்னே கேட்குறீங்க? ரஜினி படமாச்சு நிச்சயமா பார்த்துருப்பியே. அதை விட சூப்பரான ஃபைட்டெல்லாம் இங்கே பார்க்கலாம். ஒவ்வொரு பொம்பளையும் தண்ணி குடத்தை தூக்குனா விஜயசாந்தி ஆயிடுவா. அவ்வளோ தண்ணி கஷ்டமா? எனக்கு பயமா இருக்குனே. உனக்கு என்ன பயம்? இவங்க அடிதடியில பைப்பை திறந்து விடுற நான் ஏடாகுடமா மாட்டிக்க போறேன். நாம தாண்டா இங்க ஹீரோ, நீ பயப்படக்கூடாது. எல்லோருக்கும் பயம் காட்டணும். லாரி வேகமாய் போய் ஜனத்திரள் அருகே நின்றது. ரிவர்ஸ் எடுத்து நிறுத்துகிற போதே பெண்கள் ஒருத்தர் குடுமியை இன்னொருத்தர் பிடிக்க ஆரம்பித்திருந்தார்கள். ரங்கசாமி இருக்கையிலிருந்து எட்டி குதித்தான். சண்டை சச்சரவில்லாம வரிசையா தண்ணி பிடிக்கிறதுனா பைப்பை திறந்து விடுவேன். இல்லைன்னா கியரை படக்குன்னு மாத்தி போயிட்டே இருப்பேன். நீ எங்க போய் எப்படி பெட்டிஷன் போட்டாலும் சரி, இந்த ஏரியா பக்கமே லாரி வராம பண்ணிடுவேன். கூட்டத்தின் சலசலப்பு ரேசாய் அடங்க கிளீனர் பையனிடம் புன்னகைத்து பூத்தான் ரங்கசாமி.
மெல்ல சொன்னான். பாத்தியா, அதட்னா எப்படி அடங்கி போறாங்க பாத்தியா? பொடியன் பவ்யமாய், உங்ககிட்ட நிறைய கத்துக்கணும் அண்ணே என்றான். டிரைவர் அண்ணே, குடத்தை வச்சு இடிச்சுக்கிட்டே இருக்காளே அந்த சரசாவை பேசாம இருக்க சொல்லுண்ணே. அவ ஒருத்தி வாயை திறக்காம இருந்தா இங்க சச்சரவே இருக்காது. இளிச்ச வாயை கண்டா ஏறி மிதிச்சிருவீங்களே. அந்த சரசா புடவையை மேலே சொருகி கொண்டு சண்டைக்கு வர மூன்றாம் அவள் இருவரையும் சமாதானப்படுத்திவிட்டு அவனை பார்த்தாள். ரங்கசாமி அண்ணே, நீங்க பைப்பை திறந்து விடுங்க. தம்பி, வால்வை திருகி விடு. பையன் கேட் வால்வை சுழற்றினான். எல்லோரும் அதிர்ந்தார்கள். குழாயிலிருந்து தண்ணீர் வரவில்லை. இரத்தம் கொட்டியது. அத்யாயம் 2. அலையும் கரையும் தொட்டு விளையாடிக் கொண்டிருந்தன. ஒரு ஓட்டை படகின் அருகே உட்கார்ந்திருந்தார்கள் சந்தியாவும் கிருஷ்ணாவும். சந்தியா பிங்கு நிறத்தில் பிளைன் சாரி உடுத்தியிருந்தாள். செதுக்கினாற்போல உதடுகளும் எக்ஸ்ட்ரா லார்ஜ் கண்களும் திரும்ப திரும்ப பார்க்க துடித்தன. 2 நாள் தாடியோடு சோகமாயிருந்த கிருஷ்ணாவின் அடர்த்தியான தலைமுடியை பிடித்து வேகமாய் அலைந்தாள். கிருஷ்ணா, ஏன் இப்படி விமானம் கிராஷ் ஆன மாதிரி 100% சோகத்தோட உட்கார்ந்திருக்கீங்க? நம்ம காதலை நினைச்சா எனக்கு இப்பெல்லாம் தூக்கமே வர்றதில்ல சந்தியா. எதிர்காலத்தை நினைச்சா மண்டைக்குள்ள என்னவோ பண்ணுது. என்ன பண்ணுது? காதலுக்கு கண்ணு இல்லைங்கிறது சரியாதான் இருக்கு. சம்பாத்தியமே இல்லாத நான் உன்னை எந்த தைரியத்தில் காதலிச்சேன்னு எனக்கே தெரியல. நான் தான் மடத்தனமா காதலிச்சேன்னா புத்திசாலி பெண்ணான நீயும் அந்த தப்பை செய்யணுமா? எந்த பிடிமானமும் இல்லாத என்னை போய் நீ எப்படி லவ் பண்ணின? சந்தியா பளீரென சிரித்தாள். உங்களோட பேங்க் பேலன்ஸ் எவ்வளவு, என்னோட பேங்க் பேலன்ஸ் எவ்வளவு, இதையெல்லாம் பைசா சுத்தமா கணக்கு போட்டுத்தான் காதலிக்க ஆரம்பிக்கணும்னா அதுக்கு பேர் காதலே இல்லை. என்னோட சொந்த அனுபவத்தில் காதலுக்கு நான் ஒரு டெஃபினேஷன் வச்சிருக்கேன். என்னன்னு கேட்க மாட்டீங்களே? சரி, நானே சொல்லிடுறேன். ஒரு கணத்தில் நிகழ்வது, பல யுகங்களுக்கும் தொடர்வது, அதுதான் காதல். இந்த பொயாட்டிக் வரிகளை ரசிக்கிற மனோநிலையில் நான் இல்லை இப்ப இல்லை சந்தியா. வாழ்க்கையில பத்தி கவலைப்பட்டிருக்கேன். கவலைப்பட்டா பிரச்சனை சால்வ் ஆகிடுமா? ஒரு பிரச்சனையை எப்படி தீர்க்கிறதுன்னு சிந்திக்கணும், அப்புறம் செயல்படணும். நான் செயல்படாமலா இருக்கேன்? எல்லா கம்பெனியும் படிக்கட்டிலும் ஏறி இறங்கிட்டேன். வேலை இல்லைன்னு கழுத்தை பிடிச்சு தள்ளாத குறையா சொல்லி அனுப்பிடுறான். சினிமா ஹீரோக்கள் எல்லாம் சொல்ற மாதிரி மூட்டை தூக்கியாவது உன்னை காப்பாத்தலாம்னு பார்த்தா, சார் உங்க உடம்பு இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் சரிபடாது, எங்கேயாவது கணக்கு எழுத போங்கன்னு சொல்றான். சந்தியா நாணம் சிதறிய மாதிரி சிரித்தாள். Good joke.
சந்தியா, நான் மனசு நொந்து போய் பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு நான் வழக்கத்தை விட அதிகமாக சிரிச்சிட்டு இருக்கேனே, அதை நீங்கள் கவனிக்கவே இல்லையா கிருஷ்ணா? நீ கவலை இல்லாத மனுஷி. நீங்க மட்டும் என்னவாம்? உங்களுக்கு அப்பா அம்மாவை காப்பாற்ற வேண்டியிருக்கா அல்லது 7-8 தங்கச்சிகளை களை சேர்க்க வேண்டியிருக்கா? அதெல்லாம் இருந்திருந்தா இந்நேரம் தூக்கு மாட்டிட்டு விட்டத்துல தொங்கி இருப்பேன். சீ, கோழை மாதிரி பேசாதீங்க. நிஜம் சந்தியா, வாழ்க்கையில் பெரிய போர்க்களம்னு ரொம்ப லேட்டாக தான் இருக்கேன். கொஞ்ச நேரம் தத்துவ முத்துக்களை உதிர்க்காம இருக்கீங்களா? ஒரு நல்ல செய்தியை இப்பதான் சொல்ல போறேன். நல்ல செய்தியா? அவள் ஒரு கடிதத்தை எடுத்து கிருஷ்ணாவிடம் நீட்டினாள். என்ன இது லெட்டர்? Appointment order. எங்க? போன மாதம் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சிலேருந்து கார்டு வந்ததுன்னு சொன்னேனே. கவர்மெண்ட் கன்சர்னா? ஆமாம். ஆரம்பத்திலேயே பேசிக் சேலரி 2500 ரூபாய். மொத்தமாக 4500 ரூபாய் கைக்கு வரும். என்ன டிபார்ட்மெண்ட்? IRSன்னு ஒரு அருமையான இன்ஸ்டிடியூட். எங்கே விவசாயம் பண்ணலாம், எங்கே போர்வெல் போட்டால் தண்ணி நல்லா வரும்னு படம் வரைஞ்சு கொடுக்குற கவர்மெண்ட் நிறுவனம். IRSன்னா இன்ஸ்டிடியூட் ஆஃப் ரிமோட் சென்சிங் சுருக்கம்தான் IRS. இனிமே நம்ம கனவுகள் எல்லாம் ஒவ்வொன்றா நிறைவேற போகுது. எப்படி? 4500 ரூபாயில் ஒரு சிக்கனமாக குடும்பம் நடக்காதா? கிருஷ்ணா வெளிச்சமில்லாத முகத்தோடு அவளை பார்த்தான். என்ன கிருஷ்ணா, உங்க முகத்தில் சந்தோஷமே இல்லையே? உனக்கு வேலை கிடைச்சதை பத்தி சந்தோஷம்தான். ஆனா எனக்கு இன்னும் வேலை கிடைக்கலையேங்கிற கவலை அந்த சந்தோஷத்தை தூக்கி சாப்பிடுது. கிருஷ்ணா, இவ்வளவு சென்சிட்டிவா இருக்கீங்களே. இப்படி நீங்க பேசுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. காதலிக்கிறோம்னு ரெண்டு பேரும் தான் அர்த்தம். ரெண்டு பேர் யார் சம்மாதிச்சா என்ன? உத்தியோகம் புருஷ லட்சணம் வாங்க. பொண்டாட்டி சம்பளத்தில் குப்பை கொட்டுறதுன்னு நாளைக்கு மளிகைக்காரனிலிருந்து பால்காரன் வரை முதுகுக்கு பின்னால் இருந்து பேசுவான். அதையெல்லாம் என்னால் தாங்கிக்க முடியாது. அப்படின்னா உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கிற வரை தினமும் பீச் மணல்ல உட்கார்ந்து ஆகாயத்தில் வீடு கட்டி கற்பனையில் குடிப்பனம் பார்க்கலாம் சந்தியா. 3 வருஷம் நம்ம காதல் எந்த சேதமும் இல்லாமல் அப்படியே இருக்கு. இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் அது அப்படியே தான் இருக்கும். அதனால இன்னும் 1-2 வருஷம் பார்ப்போமே. அதுக்குள்ள என்னோட தகுதிக்கேற்ற வேலை கண்டிப்பா கிடைக்கும்னு மயிரிழை நம்பிக்கை. கௌரவத்தோடு மணவரையில் உட்கார ஆசைப்படுறேன். சந்தியா பெருமூச்சு விட்டாள். இன்னைக்கு இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரை பார்த்தும் நம்ம காதலுக்கு கிளைமேக்ஸ் வச்சதுன்னு நினைச்சேன். ஆனால் பெவிலியனுக்கே திருப்பி அனுப்பிட்டீங்க. காத்திருக்கேன், எவ்வளவு வருஷமானாலும் காத்திருக்கேன். உடையில் ஒட்டியிருந்த பீச் மணலை தட்டிவிட்டு கொண்டே எழுந்தான் கிருஷ்ணா.
75% இருட்டு கலப்படமாகி கடற்கரையில் உருவங்கள் மசப்பசப்பாயிருந்தன. தூரத்து சாலையை நோக்கி அவர்கள் செல்ல ஆரம்பிக்க இருட்டில் இடைவெளி விட்டு ஒருவன் அவர்களை பின்தொடர்ந்தான். அத்யாயம் 3. போலீஸ் ஜீப் புயல் வேகத்தில் வந்து நின்றது. இன்ஸ்பெக்டர் விஜயகுமார் சுறுசுறுப்பாய் இறங்கினார். தொப்பியை திருத்திக் கொண்டே சுற்றிலும் பார்த்தார். எஸ்ஐ சந்திரமோகன் அவரோடு இணைந்து கொண்டார். கூடியிருந்த கும்பலில் பாதி கரைந்திருந்தது. கண்களில் பயத்தோடு ரங்கசாமியும் கிளீனர் பையனும் லாரி அருகே நின்றிருந்தார்கள். விஜயகுமார் அவனை நெருங்கினார். நீதான் லாரி டிரைவரா? ஆமா சார். நீதான் ஃபோன் பண்ணியா? ஆமா சார். பாடி எங்க? ரங்கசாமி நடுங்கும் விரல்களால் லாரி டாங்கை காட்டினான். விஜயகுமார் ஒரே தாவாக தாவி மேலேறினார். டாங்கின் கனமான மூடியை திறந்தார். நாற்றம் குப்பென்று நாசியில் ஏறியது. மூக்கை பொத்திக்கொண்டு அந்த வட்டமான திறப்பிற்குள் பார்வையை போட்டார். இருட்டாயிருந்தது. சந்திரமோகன், டார்ச்சை வாங்குங்க. சந்திரமோகனிடம் யாரோ டார்ச் லைட்டை நீட்ட அவர் விஜயகுமாரிடம் பாஸ் பண்ணினார். டார்ச் வட்டத்தை டாங்கின் திறப்பிற்குள் செலுத்தினார் விஜயகுமார். அதிர்ந்தார். தண்ணீர் பரப்பின் மேல் ஒரு தலை மட்டும் மிதந்தது. அத்யாயம் 4. டவுன் பஸ் ஷெல்டர் ஓரமாக வந்து இயக்கத்தை தொலைக்க அதிலிருந்து இறங்கினார்கள் சந்தியாவும் கிருஷ்ணாவும். பின்பக்க படிக்கட்டு வழியாக அந்த ஆசாமி இறங்கினான். சந்தியா கிருஷ்ணாவை பார்த்தாள். நான் தனியாவே போயிடுவேன் கிருஷ்ணா. நல்லா இருட்டிடுச்சு, தெருமுனை வரைக்கும் கொண்டு வந்து விட்டுட்டு போறேன். நீங்க வீணா அவ்வளவு தூரம் ஏன் நடக்கணும்? வீட்டுக்கு போய் என்ன பண்ண போறேன்? வேலை வெட்டி இல்லாத உடம்பு துருபிடிச்சு போயிட்டுருக்கு. நடந்தாலாவது நல்லா தூக்கம் வரும். கிருஷ்ணா, உங்களுக்கு காம்ப்ளெக்ஸ் வந்துருச்சு. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. பின்ன ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க? நியாயமான கவலைப்படுறேன், அதுக்கு பேர் காம்ப்ளெக்ஸா? தயவு செய்து வேலை கிடைக்கிறத பற்றி திரும்ப திரும்ப பேசாதீங்க. அது நம்ம ரெண்டு பேர் மூடையும் ஸ்பாயில் பண்ணுது. மனசுக்குள்ள இருக்கிற குமுறலை எப்படி பேசாம இருக்க முடியும்? என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு பேருக்கும் சேர்ந்து வேலை கிடைச்சிருக்கு, அப்படிதான் சொல்லுவேன். காம்ப்ளெக்ஸோட நீங்க நொந்து போய் பேசிட்டு இருக்கிறது சரியில்லை. அவள் சொன்னபோது தெருமுனை வந்திருந்தது. நான் கிளம்புறேன் சந்தியா என்றார் கிருஷ்ணா. வீட்டுக்கு வாங்க, காப்பி குடிச்சிட்டு போலாம். 8:15 மணிக்கு மேலாச்சு. இந்நேரத்துக்கு மேலே வந்து தொந்தரவு பண்ணலை, நான் போயிட்டு வரேன்.
சந்தியா அந்த கொய்யா மரத்து வீட்டை நோக்கி நடைபெயர எதிர்திசையில் செல்ல ஆரம்பித்தான் கிருஷ்ணா. தெரு டியூப்லைட்டுகளின் லேசான வெளிச்சத்திற்கு கீழே 50 அடி தூரம் கூட நடந்திருக்க மாட்டான். அத்தனை நேரமாய் இடைவெளி விட்டு அவர்களை பின்தொடர்ந்து வந்த அந்த ஆசாமி வேகமாய் கிருஷ்ணாவை கடந்து அவனை வழிமறித்து நிறுத்தினான். அத்யாயம் 5. இன்ஸ்பெக்டர் விஜயகுமார் நாற்றத்தை சகித்து கொண்டு டாங்கின் மூடிக்கருகே நன்றாக குனிந்தார். டார்ச் லைட்டை டாங்கின் உள்பாகங்களை அடித்து பார்க்க உடம்பின் மற்ற பாகங்களும் துண்டு துண்டாய் உள்ளே மிதந்து கொண்டிருந்தன. சந்திரமோகன். Yes sir. பாடியை பீஸ் பீஸா வெட்டி உள்ளே போட்டிருக்காங்க. Cruel murder. அவரும் மேலேறி எட்டி பார்த்துவிட்டு நெடி தாங்காமல் முகத்தை விலக்கி கொண்டார். விஜயகுமார் கேட்டார், போட்டோகிராஃபர் வந்துட்டாரா? 302 ஃபோன் பண்ணி சொல்லிட்டார். 10 நிமிஷத்தில் வந்துட்டேன்னு இருக்கார். டேங்குக்குள்ளே லைட்டு போட்டு 4-5 ஸ்னாப் எடுக்க சொல்லுங்க. அப்புறம் பாடியை வெளியே எடுத்து போட சொல்லுங்க. Okay sir. Lorry driver எங்கே? கீழே பயரேகைகள் ஓடும் முகத்தோடு நின்றிருந்த ரங்கசாமி அவருக்கு முன்னால் வந்து கையை கட்டி நின்றான். சார். நீ தான் ஃபோன் பண்ணியா? ஆமாம் சார். தண்ணீர் குழாயை திறந்து விட்டா ரத்தமாக வருது. எல்லோரும் பயந்துட்டோம். டேங்கு மூடியை திறந்து பார்த்தப்பறம்தான் தெரிஞ்சது உள்ளே மிதக்குது சார். தண்ணி எப்போ பிடிச்சிங்க? இன்னைக்கு காலையில் கிளம்பி வர்றப்பதான். அப்போ ஸ்மெல் அடிக்கலையா? இல்லை சார். ரொம்பி வலியிறப்ப தெரிஞ்சிருக்குமே. டேங்க்கு ஃபுல்லாக பிடிக்கல சார். ஏன்? முக்கால்வாசி டேங்க் நிறையிறப்பவே கரண்ட்டு போயிடுச்சு. தண்ணி பம்ப் ஆகலை. அதனால் டேங்கை முழுசாக நிரப்பாமலே எடுத்துட்டு வந்துட்டோம். அப்படின்னா டேங்க் காலியாக இருக்கிறப்பவே உள்ள பாடியே போட்டிருக்காங்க. ரங்கசாமி எதுவும் பேசாமல் மௌனமாய் நின்றான். லாரி வழக்கமாக ராத்திரி எங்கே நிற்கும்? மெட்ரோ வாட்டர் ஆஃபீஸில் தான் சார். அங்கே வாட்ச்மேன் இருப்பாங்களே? இருக்காங்க. ஒருத்தன் கொலை செஞ்சு பாடியை கூறு போட்டு லாரி டேங்குக்குள்ளே போடுற வரைக்கும் வாட்ச்மேனுக்கு எதுவுமே தெரியாமல் போயிடுமா? ரங்கசாமி பதில் ஒன்றும் சொல்லாமல் மௌனித்தான். இந்த பொடியன் யாரு? இவன் கிளீனர் சார். வேலைக்கு சேர்ந்து 3 நாள் தான் ஆகுது. சந்திரமோகன் குறுக்கிட்டார். சார், ஸ்னாப்ஸ் எடுத்தாச்சு. கான்ஸ்டபிள்ஸ் பாடியை வெளியே எடுத்துட்டு இருக்காங்க. விஜயகுமாரின் பார்வை அவர்களை விட்டு திரும்பியது.
கொலையாகி கிடந்த உடம்பின் பாகங்களை வெளியே எடுத்து போட்டார்கள். உடம்பின் பாகங்கள் நசநசத்து போக துவங்கியிருந்தன. ஈரத்தில் ஊறி வெளுத்து கிடந்தன. கான்ஸ்டபிள், இந்த தலையை திருப்பி போடுங்க. அவர் திருப்பினார். அடையாளம் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு மூஞ்சியே சிதைச்சிருக்காங்க சார். கண்விழிகள் பிதுங்கி கிடக்க முகம் ஏராளமாய் சேதாரமாகியிருந்தது. டிரைவர் ரங்கசாமி முன்னால் வந்து பவ்யமா நின்றான். செத்து கிடக்கிற ஆளை உன்னால அடையாளம் கண்டுபிடிக்க முடியுதா? அவன் தலையையும் உடலின் மற்ற பாகங்களையும் உற்று பார்த்துவிட்டு உதட்டை பிதுக்கினான். தெரியலை சார். மூஞ்சியெல்லாம் ஒரே இரத்த காயமா இருக்கு. தெரிஞ்ச ஆளா தெரியாத ஆளா ஒண்ணுமே புரியல. தெரிஞ்ச ஆளா இருந்தா ஒரு சின்ன அடையாளம் போதுமே, இன்னார்னு அடையாளம் கண்டுபிடிச்சிடலாமே. அவர் சொன்னதும் ரங்கசாமி இன்னும் கொஞ்ச நேரம் உற்று பார்த்துவிட்டு, சார், இவன் இவன் என்று குரலை இழுத்தான். அத்யாயம் 6. சட்டென குறுக்கே வந்து வழிமறித்த அந்த இளைஞனை ஏறிட்டான் கிருஷ்ணா. அந்த இளைஞன் சற்றே சிநேகமாய் புன்னகைத்து கொண்டே கேட்டான், என்னை தெரியுதா? பார்வையை தீட்டிக்கொண்டு அந்த இளைஞனை பார்த்தான் கிருஷ்ணா. வினாடி நேரம் ஞாபக செல்களை கிளறிவிட்டு பார்த்துவிட்டு உதடுகளை பிதுக்கினான். நீங்க யாருன்னு எனக்கு தெரியலையே. மறந்துட்ட. எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, எங்கேன்னு ஞாபகம் இல்லை. காலேஜ் மேட்டா? இல்லை. அழகு காப்பி பாருக்கு வருவீங்களா? அதெல்லாம் இல்லை. எனக்கு ஞாபகம் இல்லை, நீங்களே சொல்லிடுங்க. என்னோட ஆஃபீஸுக்கு நீ வந்திருந்தியே. உங்க ஆஃபீஸுக்கா? ஆமாம், வேலை தேடி வந்த. எத்தனையோ கம்பெனிக்கு இன்டர்வியூக்கு போயிட்டு தான் இருக்கேன். உனக்கு வேலை கிடைச்சிருச்சா? இன்னும் இல்லை. அந்த இளைஞன் அகலமாய் புன்னகைத்தான். அப்படின்னா கிடைச்சாச்சுன்னு வச்சுக்க. கிருஷ்ணா சற்றென்று நிமிர்ந்தான். என்ன சொன்னீங்க? உனக்கு ஒரு நல்ல வேலையை நான் ஏற்பாடு பண்றேன். கிருஷ்ணாவின் ஆச்சரியம் அதிகரித்தது. ஓ, உங்க ஆஃபீஸிலா? நீங்க எந்த ஆஃபீஸில் இருக்கீங்க? அந்த ரெஸ்டாரண்ட்டில் போய் உட்காந்து விலாவரியா பேசலாமா? கிருஷ்ணாவின் மனசுக்குள் உற்சாகம் பாய்ந்து கொண்டிருந்தது. எனக்கு வேலை கிடைத்துவிட்டது என்று சந்தியாவிடம் பெருமையாக சொல்ல வேண்டும் போல் இருந்தது. தலையசைத்தான். வாங்க போலாம். மெயின் ரோட்டின் முனையில் இருந்த அந்த சின்ன ரெஸ்டாரண்ட் அந்நேரத்திற்கு அதிக கூட்டமில்லாமல் இருந்தது. மூலை மேஜை ஒன்றை தேர்ந்தெடுத்து அமர்ந்தான் அவன். கிருஷ்ணாவிற்கு எதிர் இருக்கையை காட்டினான். உட்கார் கிருஷ்ணா.
கிருஷ்ணா அவன் பேச ஆரம்பிப்பதற்காக காத்திருக்க அவன் சாவகாசமாய் ஒரு சிகரெட்டை பற்ற வைத்தான். சர்வர் வந்து நின்றதும் 2 டீ சொன்னான். டீ வருகிற வரைக்கும் எதுவுமே பேசாமல் தீவிர யோசனையோடு புகையை உள்ளிழுப்பதும் வெளிவிடுவதுமாய் இருந்தான். கிருஷ்ணா பொறுமை இழந்து வார்த்தைகளை விடுவித்தான். பேசலாம்னு கூட்டிட்டு வந்தீங்க, எதுவும் பேசாம இருக்கீங்க. அவன் சிகரெட் சாம்பலை தட்டுவிட்டு நிமிர்ந்தான். டீ வரட்டும்னு காத்திருந்தேன், எடுத்துக்கோ. கிருஷ்ணா அவனையே ஆர்வமாய் பார்த்தபடி டீயை உறிஞ்சினான். அவன் கேட்டான், என்னை எங்க பார்த்தேன்னு இன்னும் உனக்கு ஞாபகம் வரலையா? வரலை. 3 மாசத்துக்கு முன்னால மயிலாப்பூர்ல இருக்கிற பிரைவேட் எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸுக்கு நீ வந்திருந்த. நெற்றியை சுருக்கி யோசித்த கிருஷ்ணா தலையசைத்தான். ஆமா, மதர்ஸ் எம்ப்ளாய்மெண்ட் சர்வீஸ்ன்னு ஒரு ஆஃபீஸ்க்கு வந்தேன். பயோடேட்டா கொடுத்து அங்கே என் பேரை பதிவு பண்ணி வச்சுட்டு வந்தேன். அங்கே தான் நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். இருந்தேன்னு சொல்றியே? ஆமாம், இப்போ நான் அந்த ஆஃபீஸில் இல்லை. கிருஷ்ணா லேசான ஆச்சரியத்தோடு கேட்டான். அங்கே தினமும் எத்தனையோ பேர் வந்து போறாங்க. 3 மாசமாகியும் என்னை நீங்க மறக்காம ஞாபகம் வச்சிருக்கீங்களே, எப்படி? அவன் சிகரெட்டை ஆஸ்திரேயில் நசுக்கிவிட்டு புன்னகைத்தான். உன்னோட முகத்தை நான் மறக்கவே இல்லை. அதான் எப்படி? அப்படி நான் மறக்காம இருக்கிறதுக்கு காரணம் உன்னோட காதலிதான். நிமிர்ந்தான் கிருஷ்ணா. என்ன சொல்றீங்க? எஸ், நான் உன்னை மறக்காம இருக்கிறதுக்காக உன்னோட காதலிக்கு தான் நீ thanks சொல்லணும். புரியும்படியா சொல்லுங்க. அன்னைக்கு நீயும் உன்னோட காதலியும் தான் அந்த ஆபீஸுக்கு வந்திருந்தீங்க. என்கிட்ட தான் பேரை பதிவு பண்ணினீங்க. நீங்க ஆபீசரை பார்க்க போனப்ப அந்த பொண்ணு என்கிட்ட சொன்ன வார்த்தைகள் தான் இன்னமும் எனக்கு ஞாபகம் இருக்கு. என்ன சொன்னா? சார், அவரும் நானும் ஒருத்தரை ஒருத்தன் காதலிக்கிறோம். அவர் நல்ல திறமைசாலி. அதுதான் அவருக்கு ப்ளஸ் பாயிண்டாகவும் இருக்கு, மைனஸ் பாயிண்டாகவும் இருக்கு. தன்னோட திறமைக்கு உரிய மரியாதை கிடைக்காத இடத்தில் வேலை செய்ய அவருக்கு பிடிக்காது. அதனால தான் இந்த பிரைவேட் எம்ப்ளாய்மெண்ட் சர்வீஸுக்கு அவரை கூட்டிட்டு வந்தேன். அவரோட திறமைக்கேற்ற மாதிரி நல்ல கம்பெனியிலே வேலை வாங்கி கொடுங்க. அவருக்கு வேலை கிடைச்சப்புறம்தான் எங்கள் கல்யாணத்தை பற்றியே யோசிக்க முடியும் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிச்சு. ஒரு பொண்ணு வந்து இப்படி வேண்டுகோள் விடுத்தது எனக்கு ரொம்ப பெக்யூலியராக இருந்தது. அதனால எனக்கு உங்க 2 பேர் முகமும் மறக்கவே இல்லை. இந்த பக்கம் எதேச்சையாக வந்தவன் உன்னை பார்த்துட்டு வழி மறிச்சேன். எனக்கு நல்ல வேலை வாங்கி தர்றேன்னு கொஞ்சம் முன்னால சொன்னீங்களே. ஆமா சொன்னேன். நீங்க தான் இப்ப அந்த ஆஃபீஸ்ல இல்லையே, அப்புறம் எப்படி எனக்கு வேலை வாங்கி தருவீங்க? அவன் சிரித்தான்.
அந்த ஆபீஸை விட்டு வெளியே வந்து நான் தனியாக ஆஃபீஸ் போட்டிருக்கேன். இண்டஸ்ட்ரியலிஸ்ட் நிறைய பேரை எனக்கு தெரியும். அதனால் நான் தனியாகவே எம்ப்ளாய்மெண்ட் சர்வீஸை நடத்த ஆரம்பிச்சிட்டேன். உனக்கு ரொம்ப பொருத்தமான வேலை ஒன்று இருக்கு. சரின்னு தலையாட்டினா நாளைக்கே அங்கே உனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி தரேன். சர்வீஸ் சார்ஜா ஒரு மாத சம்பளத்தை மட்டும் எனக்கு நீ கொடுத்துட்டா போதும். கிருஷ்ணா உற்சாகத்தில் முகம் பூத்தான். நல்ல வேலை கிடைக்கிறதுன்னு தானே நான் நாயா அலைஞ்சிட்டு இருக்கேன். நீங்கள் என்னை வழிமறித்து வாங்கி தர்றத வேண்டாம்னு சொல்லுவேனா? எங்கே வரணும், எப்போ வரணும் சொல்லுங்க. நாளைக்கு காலையில் 10 மணிக்கு பீச் ரோட்டில் காந்தி சிலை பஸ் ஸ்டாப்பில் வந்து நில்லு. கரெக்டாக 10 மணிக்கெல்லாம் வந்துடுறேன். தலையசைத்த கிருஷ்ணாவை பார்த்தபடி மனசுக்குள் விஷ சிரிப்பொன்றை படர விட்டு கொண்டான் அந்த ஆசாமி.
கொடூரமாக கொலை செய்யப்பட்டு லாரியில கண்டெடுத்த சடலம் யாருதா இருக்கும்? தானாவே முன் வந்து வேலை வாங்கி தரேன்னு சொல்ற நபரோட நோக்கம்தான் என்ன? தொடர்ந்து கதையை கேட்க கவிராஜ் ஆடியோ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்யவும். கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். அத்தியாயங்கள் விரைவில்.